இந்த ரெசிபி ரொம்ப ஸ்பெஷலுங்க. எப்பயுமே வீட்டில் இருக்கிறவங்க குழந்தைங்களுக்குன்னு எப்பயுமே பார்த்து பார்த்து செய்வேன். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய bestie காக நான் செஞ்சது. என்னுடைய ஃப்ரெண்டு வந்து இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணாங்க, சரியாக வரலன்னு சொல்லிட்டு இருந்தாங்களா, சரின்ட்டு அவங்களுக்காக நானே வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா டீ கடை கஜடான்னு சொல்லுவோம்ல, அதுதான். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் வந்து இது டீ கடை கேக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் வந்து இது முட்டை கேக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் ரவா கேக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதோட ரியல் நேம் வந்து பார்த்தீங்கன்னா டீ கடை கஜடா. முழுசாக இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த ரெசிபிக்கு உங்கள் ஊரில் என்ன பேர் சொல்வீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கஜடா செய்யறதுக்கு ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை, 3 ஏலக்காய் சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சிட்டு வந்துடணும். அதிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கணும். நான் வந்து கப் அளவு கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கிட்டதுனால நான் 2 முட்டை அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். 2 முட்டையை ஊற்றி நல்லா அதில் வந்து மிக்சிலே போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எந்த கப்பில் நம்ம சர்க்கரை எடுத்துக்கிட்டோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு மைதா எடுத்துக்கிட்டேன். ஒரு கப்பு மைதாவுக்கு 1/4 கப்பு அளவுக்கு ரவை எடுத்துக்கிட்டால் போதும். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, நம்ம சமையல் சோடா சொல்லுவோம்ல, ஆப்ப சோடா அது. அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சமாக வந்து தூளுப்பு. சர்க்கரையும் முட்டையும் நம்ம அடித்து எடுத்துக்கிட்டோம்ல, அந்த மிக்சிங் இதில் சேர்த்துக்கணும். அதில் கருப்பு கருப்பாக இருக்கிறது வந்து பூச்சி நினச்சிக்காதீங்க, அந்த ஏலக்காய் போட்டோம்ல அதோட விதை தாங்க அது. எடுத்தோடனே தண்ணி சேர்த்துடக்கூடாது. அந்த மிக்சிங்கை போட்டு நல்லா சேர்த்து பிசைஞ்சதுக்கப்புறம் லைட்டாக மட்டும் தண்ணி ஊற்றிட்டா போதும். ஏன்னா பிசைய பிசைய வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை கரைஞ்சி கொஞ்சம் இலக்கமாகும். மாவு வந்து இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். கொஞ்சம் இலக்கமாக போயிடுச்சு அப்படின்னாலும் எண்ணெயில் போட்டோன்னே மைதா தனியாக ரவை தனியான்னு பிரிஞ்சிட்டு போயிடும். சப்பாத்தி மாவோடவே இன்னும் கொஞ்சம் இலக்கமாக இருந்தால் போதும். எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிதமான சூட்டில் தான் இருக்கணும். ரொம்ப நம்ம ஹை ஃப்ளேமில் ரொம்ப சூடானதுக்கப்புறம் போட்டோம் அப்படின்னாலும் சீக்கிரம் கரிஞ்சிடும். எனக்கும் கொஞ்சம் பயம்தான். ஏன்னா என்னோடய ஃப்ரெண்டு செஞ்சு சரியாக வரலன்னு சொல்லியிருந்தாங்களா, நாம் செய்கிறோம் கரெக்டாக வருதா என்னமோ தெரியலன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஒரு 2 உருண்டை மட்டும் போட்டு வேக வச்சு பார்த்தேன். ஒரே சந்தோஷமா போச்சு. ஏன்னா இது செஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சா, மறந்துருச்சு. நானும் யூடியூப்ல பார்த்து தான் திரும்ப செஞ்சேன். அதனால எடுத்தோன்னே நிறைய போட்டு வேக வைக்காம ரெண்டே ரெண்டு உருண்டை போட்டு தான் செஞ்சேன்னா அது நல்லா வெடிச்சு வெடிச்சு நல்லா சூப்பராகவும் ஒரே சந்தோஷமாயிடுச்சுங்க எனக்கு. அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் நின்றுட்டு எனக்கு செய்ய முடியல. உடனே சேரை தூக்கிட்டு வந்து அடுப்புக்கிட்டே போட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா நம்ம சிம்மில் வச்சுட்டு செய்யணுமா, அதனால ரொம்ப நேரம் டைம் ஆகுது. உண்மையாலுமே நம்ம டீ கடையில் வாங்குற மாதிரி அவ்வளோ சூப்பராக வந்துருச்சுங்க. அப்படியே செய்ய செய்ய கொஞ்சம் வந்து உடச்சி சாப்பிட்டு பார்த்தேன். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. எப்பயுமே நம்ம சமைக்கிறோம் அப்படின்னா நமக்குன்னு சமைக்கும் போது இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நமக்கு பிடிச்சவங்களுக்கு சமைக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக சமைப்போம். எனக்கு சமைக்கிறது ரொம்ப பிடிக்கும். அதே போல் எனக்கு பிடிச்சவங்களுக்காக நான் சமைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக சமைப்பேன்.